சிக்கனில் சோம்பேறி சிக்கன் பார்த்துருப்பீங்க, நான் வெஜ்ஜில் செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மீல் மேக்கர் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு இறுக்கி புழிஞ்சு நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் தேவையான அளவு போட்டிருக்கேன். வறுத்து பொடி பண்ண ஜீரகத்தூள், அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு, பத்தலாட்டி கூட லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், அளவாக போட்டுக்கலாம். அப்போதைக்கு நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், நான் கொஞ்சம் வெங்காயம் பெருசு பெருசாக நறுக்கிட்டேன், நீங்கள் பொடிசாக கூட நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, இதோடு வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. நான் நச்சு போட்டிருக்கேன், அதுவும் டேஸ்ட்டாக தானே சூப்பராக இருந்தது. நான் இப்போ தான் நச்சு போட, ஃபஸ்ட்லேயே போட மறந்துட்டேன், இப்போ போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நச்சு போட்டிருக்கேன். இஞ்சியும் பூண்டையும் நச்சு போட்டுட்டு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேன். அதோடு வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி அவ்வளோதாங்க, நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் எடுத்து அப்படியே போட்டுறணும். போட்டுட்டு கேஸை மீடியமில் வச்சுட்டு நல்லா அப்படியே நம்ம கிண்டி கிண்டி விடணும். இதே வந்து நம்ம சிக்கன் போட்டோம்னா அதில் இருக்க மீடியமில் வச்சுட்டு நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா அதில் இருக்க தண்ணி வந்து அப்படியே அப்சர்வ் ஆகி அது அந்த தண்ணியே போதும், அது வெந்து வந்துடும். நம்ம வந்து மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கோம், அதனால ட்ரை ஆயிரும் சீக்கிரத்துலேயே. நீங்கள் வேணும்னா லைட்டாக மேலாக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கணும், தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வெந்துருங்க. சிம்லேயே வச்சு நம்ம இது பண்ணி விட்டோம்னா பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரே டயத்தில் நம்ம தனித்தனியாக போட்டு இவ்வளோ இவ்வளோ போடணும் கிடையாது, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே போட்டு நம்ம வேக வச்சுட்டு இறக்க வேண்டியதாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.